உங்களை முதல்வர் கேண்டிடேட்டாக நிற்க வச்சு தானே ஓட்டு கேட்டாங்க. அப்போ உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் என்னைக்கு முதல்வர் கேண்டிடேட்டாக நின்று உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு உங்களை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அன்றைக்கி தான் சார் நீங்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர். நீங்கள் தான் திமுக ஆளுன்னு சொன்னால் அதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடநாடு விஷயத்தில் திமுக கவர்மெண்ட் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. எதுவரையும் கொடநாடு 5 வருஷம் ஆக போகுது. கொடநாடு விஷயத்தில் பல விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் எந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கலையே. AIADMK அமைச்சர்கள் மேலே பல்வேறு ஊழல் வழக்குகள் இருக்குது. எந்த வழக்கில் எந்த மந்திரி எந்த கோர்ட்டுக்கு போகிறாரு? அப்போது உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு? ஏதாவது தொடர்பு இருக்கா சொல்லுங்கள். ஏன் திமுக உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? அதுவும் கேட்கலாம்ல. நீங்கள் வந்து OPSயும் டிடிவியும் செங்கோட்டையனும் பார்த்து திமுக பி டீம் சொல்கிறீங்களே, உங்கள் மேலே எந்த விதமான ஊழல் 8 FIR இருக்குது டிவிஏசியில், எது மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கல. உங்கள் மேலே திமுக கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தது? திமுக கவர்மெண்ட் வந்து அது இது சைலண்டாக இருக்குது, இது வரையும் என்ன ஒரு ஆக்ஷனும் இல்லை. கொடநாடு விஷயத்துலையும் கண்டினியூஸாக ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது என்ன எக்ஸாக்டாக இப்போ திமுகவுக்கு உங்களுக்கு எதாவது அண்டர்கிரவுண்ட் டீலிங் இருக்கா? ஏன் உங்கள் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கூட சொல்லலாம்ல.